வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வேண்டுமென்றே செய்த ஒரு விஷயமா, இல்லை தங்களுடைய பதவிகளை தற்காத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வெளிப்பாட்டின் வேலை ஒரு விஷயமா அந்த ரயில்வே அதிகாரிகள் செய்ததா? ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து இந்திக்காரங்க தான் அதிகமாக பெருத்து போயிட்டாங்க. அப்படிங்கிறப்ப ரயில்வே துறை இந்தி தான். எங்கள் ஊர் ஒட்டன் சத்திரம்னா தமிழ் மக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற சமயத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களை போடுவாங்க. மற்றபடி தூரமாக இருக்கக்கூடிய நகரத்தில் உள்ளவங்க வந்து ஒட்டன் சத்திரத்தில் பணியாற்றி திருப்பி ரயில்வே துறையை பணியாற்றிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒரு சின்ன ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒன்றுக்கு விளங்காத ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போனால் கூட கியா ஜே ஆப்கே அப்படின்னு சொல்லி போட்டு ஹிந்தியில் பேசக்கூடிய மக்கள் தான் வந்து உள்ளே உட்காந்துருக்காங்களே ஒழிய மற்றபடி வந்து என்ன பேசுகிறாலும் சரி, அவன் வந்து ஹிந்தியில் தான் பேசுகிறான், என்ன ஆங்கிலத்தில் தான் பேசுகிறான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன புரியும்? என்ன ஒன்றுமே புரியறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ் மக்களை போட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் பரவலாக இருந்தாலுமே கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாஜக, ஆமாம், அந்த பாசிச கும்பல், மதவாத கும்பல் ஆட்சி ஒப்புக்கொள்வதில்லை அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம், ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் கூட. அதன் அடிப்படையில் ஒரு மோசமான ஒரு சம்பவம். அதாவது வந்து ஒரு சுற்றுலா பயணி, ஏன்னா கோடை விடுமுறை இல்லையா, இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் ஒரு சுற்றுலா பயணி ஒருத்தர் வந்து ஜாலியாக சுற்றுலா போகிறார் ஊட்டிக்கு. போகக்கூடிய சமயத்தில் அங்கே ஊட்டி மலை ரயில் அங்கே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு அந்த ஊட்டி மலை ரயில் நிலையத்தில் இறங்கியிருக்காரு. இறங்கிட்டு சும்மா பார்த்துருக்காரு. அங்கே வந்து அந்த சுவற்றில் வந்து பதாகைகள் மற்றபடி சில அறிவிப்பு பலகைலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் சில பெரியவருடைய வார்த்தைகள் எல்லாம் வைக்கக்கூடிய சமயத்தில் பாரதியார் எழுதிய கவிதையை வந்து மதன் மோகன் மாளவியா அப்படின்னு அவர் தான் எழுதினார் அப்படின்னு அங்கே ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. பாரதியார் எழுதிய கவிதைங்க. இத்தனைக்கும் வந்து அந்த ஊட்டி மலை ரயில் நிலையம் வந்து இப்போ சமீபத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக மேம்படுத்தப்பட்ட ஒரு ஊட்டி மலை ரயில் நிலையம். ஏகதேசம் ஒரு 7 கோடி 8 கோடிக்கு மேலே செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி பண்ணியும் வேஸ்ட்டாக போச்சு. பாரதியாரே யாருக்கு தெரியல அப்படிங்கிறதான் கூட எழுதியது யாருன்னே தெரியாமல் பாரதியார் கவிதையை போட்டு மதன் மோகன் மாளவி அவர் வந்து வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்டிதர் பேரை போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து கேவலம் இல்லையா? இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அந்த ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு நபர் கூடவா அந்த ரயில்வே துறையில் வந்து ஒரு தமிழன் கூடவா இல்லாமல் போயிட்டான். என்னங்க ஒரு காரி துப்பக்கூடிய விஷயமா இருக்கு. அத்தனை பேருமே ஹிந்திக்காரங்களா அப்படிங்கிறது தெரியலையே. ஊட்டி மலை ரயில் நிலையத்தில் இது சம்பந்தமாக வந்து அவர் என்ன பண்ணியிருக்கார், இறங்கினவர் ஊட்டி மலை ரயில் நிலையத்தை பார்த்துருக்கார், படிச்சிருக்கிறார். என்னடா அது பாரதியார் கவிதையாச்சே, இதை போய் எழுதிய வந்து மதன் மோகன் மாளவியான்னு போட்டிருக்காங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டார். அப்புறம் அதுக்கு கீழே சில வார்த்தைகள் போட்டிருக்காங்க இந்திக்கு ஆதரவு. அதாவது இந்தியை பற்றி சிறு பேச்சு, அறிவு மூலமாக இந்தி பேச தெரியாத மக்கள் தான் நிறைய சாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு தூக்கலாக போட்டு அனந்த சயனம் ஐயங்கார் அப்படின்னு போட்டிருக்காங்களாம். எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு அவர் மனசு வெங்கிறத விட வயிறு எரிஞ்சிருக்கு. என்னடா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஒரு தமிழை காக்க முடியலையா? இந்த இவ்வளவு பெரிய ஊட்டி மலை ரயில ஒரு ஆள் கூடவா தமிழ் இல்லாமல் போயிட்டான். சரி, இது என்னைக்கு வச்ச போர்டு? அன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் தப்பு தப்பா படிச்சுட்டு போயிருப்பான். பாரதியார் கவிதையை மதன் மோகன் மாளவியா எழுதியது எத்தனை பேர் தப்பு தப்பா படிச்சுட்டு போயிருப்பான். எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மனுஷன் பாரதியார் எழுதியிருப்பாரு. மதன் மோகன் மாளவியாங்கிற ஒரு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பண்டிதருக்கு பேர் கிடைச்சதுன்னா இதெல்லாம் வந்து நமக்கு தமிழனுக்கு கிடைத்த மிகப்பெரிய இழுக்கு இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டார். இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார், கம்ப்ளீட்டாக வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து இணையதளத்தில் போட்டார். போட்ட உடனே பயங்கரமான கண்டன குரல்கள், பயங்கரமான மத்திய அரசுக்கு காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு அந்த அளவுக்கு. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த ரயில்வே துறை அதிகாரிகிட்ட கேட்டோம்னா அவங்க வந்து ரொம்ப பச்சோந்தித்தனமாக பேசுகிறாங்களா, மற்றபடி வந்து அப்பாவித்தனமாக பேசுனாங்களா அப்படின்னு தெரியல. அவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது சொன்னாங்களா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஏங்க இந்த மாதிரி வந்து அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக வந்து இந்த ஊட்டி ரயில் நிலையத்தை மேம்பாடு பண்ணியிருக்காங்க, மற்றபடி வந்து அங்கே வச்சிருக்கக்கூடிய வாசகங்கள் குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது, தெற்கு ரயில்வே தலைமையிலிருந்து வைக்க சொன்னார்கள், நாங்கள் வைத்தோம். தெற்கு ரயில்வே தலைமையிலிருந்து வைக்க சொன்னால் நாங்கள் வைத்தோம், ரைட்டு. அப்போ இவங்க தான் வச்சிருக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். வச்ச நீங்கள் ஃபுல்லாக இந்திக்காரங்களே இருந்திருப்பாங்களா? இல்லை, ஏதோ ஒரு தமிழன் இருந்திருப்பான், அவனுக்கு கூடவா அறிவில்லை? இல்லை ஊட்டியில் யாருக்குமே தமிழன் யாருமே இல்லையா ஊட்டியில்? என்னங்க அது, நம்மளை எல்லாம் தேவையற்ற முறையில் கேள்வி கேட்க வைக்கக்கூடிய சூழலாக அவ்வளோ இருக்கு. ஒரு ஆள் கூடவா இல்லை? அந்த ரயில் நிலைய பயணி அந்த மாதிரி செய்யாமல் இருந்ததுன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய இழுக்கு வந்து இன்னைக்கு உலகத்துக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? அப்படியே அமுங்கி போயிருக்குமே, அப்படியே அமுக்கிடுவாங்களே கடைசி வரைக்கும். அது பாரதியார் கவிதை மதன் மோகன் மாளவி எழுதுன மாதிரி தான் படிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. கோடான கோடி மக்கள் வந்து வந்து அற்புதமாக இருக்குப்பா, ஆமாம் மதன் மோகன் மாளவியா படிச்சது எழுதுனது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு போயிட்டான்னு வைங்க.
இப்போ பாரதியாருக்கு என்ன வேலை இருக்குது? அவருக்கு எவ்வளோ பெரிய இழுக்க நம்ம சம்பாரித்து கொடுத்துட்ருக்கணும். இல்லை, இத்தனை காலமாக அந்த போர்டு வச்சு எத்தனை நாம் நாட்களாச்சு மாதங்களாச்சு அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தை உண்மையில வயிறு எரியுதுங்க. ஆமாம், அதில் இருக்கக்கூடிய அதில் ஒரு நபர் கூடவா தமிழ் இல்லாமல் போயிட்டான் அப்படிங்கிற நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. பச்சோந்தித்தனமாக பேசுகிறாங்களா, பதவி காத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா சமயத்தில் பேசுனாங்களா, இல்லை அப்பாவித்தனமாக பேசுனாங்களா அப்படிங்கிறது தெரியல. வாசங்கள் குறித்து எனக்கு எதுவும் தெரியாதுன்னா அப்புறம் அந்த இருக்கக்கூடிய ஊட்டி மலை ரயில் இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி யார் இது வரைக்கும் இப்போ அந்த வாசகத்தை பார்த்ததே இல்லையா? சரி, போர்டு வச்சிங்கன்னா ஒரு தடவை கூட படிச்சவா இருக்க மாட்டீங்க. என்னடா அது பாரதியார் கவிதையை போய் மதன் மோகன் மாளவியா எழுதுன மாதிரி போட்டிருக்காங்க. இல்லை, தவறாக எழுதியிருக்கலாம்னு வைங்களேன், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதை திருத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தமிழன் அங்கே இல்லை அப்படின்னா அப்படி இது என்ன தமிழ்நாடு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ரொம்ப கேவலமான விஷயம். மற்றையெல்லாம் விட நாம் தமிழர்கள் ஆமாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இதில் வந்திருக்கு. தமிழர்களா அப்படிங்கிற கேள்வி இதில் வந்திருக்கு. தமிழர்கள் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் தாங்க தமிழர்களா அப்படிங்கிற கேட்குறான் பார்த்தீங்களா? அப்படி அவன் வந்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை எழுப்ப முடியும். நம்மளாம் வந்து தமிழர்களா அப்படின்னு நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் நம்ம இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்படிப்பட்ட தவறுகள் கட்டாயம் நடக்கத்தான் செய்யும். ஆமாம், அங்கு ஒரு அதிகாரிகள் கூட தமிழன் இல்லை அப்படின்னா இந்த அப்போ ஒரு என்னதான் படித்து அவங்க இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்காங்க, ரயில்வே துறையில் ஒரு வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா என்னத்தை படித்து கிழிச்சாங்க அவங்க? நம்ம பப்ளிக்காக கேட்கக்கூடிய கேள்வி தான் அது. நாம் உண்மையிலே இது மனசு வருத்தக்கூடிய விஷயம். ரொம்ப ரொம்ப நான்லாம் இதை கேள்விப்பட்டு அடிவயிறு ரொம்ப எரிஞ்சு போச்சு. ஆமாம், அந்த இணையதள சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்காரு ஒரு நண்பர். பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு. அவருக்கு இருந்த இந்த தமிழ் ஆர்வம் கூட ஆமாம் இது வரைக்கும் பார்த்த யாருக்குமே இல்லையே அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தை ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இது மாதிரி எத்தனை இடத்துல எப்படியெல்லாம் இந்த தெற்கு ரயில்வே துறை தவறு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்குறப்ப கட்டாயம் அதை கூன்றி பார்க்குறப்ப மனசு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆமாம், தமிழனுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இழுக்கான ஒரு விஷயம். ஆமாம், இதனால் வந்து எங்கெங்கு மத்திய அரசு போர்டு வச்சுருக்காங்களோ அத்தனை இடத்துல நம்ம ஊன்றி கவனிக்கணும். ஆமாம், தமிழன் எழுதுனதா வட இந்தியன் எழுதுனதா பேரை மாற்றி போட்டு போனாங்கன்னா இவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் இருக்கக்கூடிய அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில் இவர்கள் செய்தார்கள் அப்படின்னா நம்ம நாட்டின் உரிமைங்க. இந்த நாட்டை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். திராவிட இனமா தமிழ் இனமா தமிழ்நாட்டுக்காரனாக வாழ்ந்துட்டு இருக்கணும். நமக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கு, நமக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், அதை வந்து கட்டாயமாக நம்ம காட்டணும். இல்லை அப்படின்னா அவன் இங்கே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு கட்டாயமாக தமிழை அழித்து விடுவார்கள். அதுலேயும் குறிப்பாக ரயில்வே துறையை உள்ளவங்களே இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை அப்புறம் பாஜக என்ன பண்ணும் பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.